Best hotel deals வாங்குறதுல இருந்து டேய பிளான் பண்றதாகட்டும், லோக்கல் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்றதாகட்டும், ஜிடியோட உங்க ஹாலிடே சூப்பர் ஸ்பெஷல் தான்.
G T Holidays.
You know you're special when you're with G T Holidays.
என் பேர் பிரஜீஷ். நான் வந்து போஸ் பப்ளிக் ஸ்கூல் சென்னையில் படிக்கிறேன். நான் வந்து எயிட் ஸ்டாண்டர்ட்ஸ் படிக்கிறேன். இந்த ஸ்கேட்டிங் கிளாஸில் வந்து நான் three four three to four இயர்ஸாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் எனக்கு எயிட் இயர்ஸ் skating எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நான் வந்து நிறையா மெடல் வாங்கியிருக்கேன், state level, national level and district level also. So that எனக்கு பிடிச்சவங்க வந்து மாஸ்டர்ஸ் கார்த்திக் மாஸ்டர், அப்புறம் மகேஷ் மாஸ்டர்ஸ். அவங்க தான் எனக்கு ட்ரெயின் பண்ணுறாங்க.
ஹலோ, என் பேர் தான் ஹர்ஷவர்தன். நான் வந்து செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். வேலம்மாள் நியூ ஜென் ஸ்கூல், மடிப்பாக்கம், சென்னையில். நான் வந்து சிக்ஸ் இயர்ஸாக இங்கே பண்ணிகிட்ருக்கேன். என்ன என்னை ட்ரெயின் பண்ண Karthik master, Mahesh master, Saran master, Ganesh master, Bala மாஸ்டருக்குலாம் ரொம்ப thanks. And நான் வந்து இது நேஷ்னல் டூ டைம்ஸ் போயிருக்கேன், சிபிஎஸ்சியில் ரெண்டு வாட்டி போயிருக்கேன். அதே மாதிரி எல்லா ஸ்டேட் டிஸ்ட்ரிக்டில் எல்லாத்துக்குமே கலந்துருக்கேன். Thank you.
Hello, என் பேர் லக்ஷிதா. நான் செவன்த் ஸ்டாண்டர்ட் டிஏவி ஸ்கூல் ஆதம்பாக்கமில் படிக்கிறேன். நான் நான் வந்து six years six and half இயர்ஸாக ப்ராக்டிஸ் பண்ணுறேன். என்னோடய ட்ரெயின் பண்ண கார்த்திக் மாஸ்டர், மகேஷ் மாஸ்டருக்கு ரொம்ப thanks. நான் வந்து ரெண்டு டைம் வந்து ஆர்எஸ்எஃப்ஐ நேஷ்னல் போயிருக்கேன். அப்புறம் த்ரீ டைம்ஸ் சிபிஎஸ்சி நேஷ்னல் போயிருக்கேன். எல்லாத்துலேயும் வந்து மெடல் எடுத்திருக்கேன்.
My name is Sai Adarsh. நான் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் நான் டிஏவி ஸ்கூல் பள்ளிக்கரணையில் இருக்கிறேன். நான் நான் ஃபைவ் இயர்ஸாக ஸ்கேட்டிங் ப்ராக்டிஸ் பண்ணுறேன். இந்த ரிங்க்கில் த்ரீ இயர்ஸாக பண்ணுறேன். எனக்கு வயசு வந்து இப்போ டென்னு. நான் நான் இப்போ டிஎன்ஆர்எஸ்ஏ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் வந்து நான் ஒரு பிரான்ஸ் எடுத்தேன். அப்புறம் ஆர்எஸ்எஃப்ஐயில் வந்து ஒரு சில்வர் எடுத்தேன்.
Hello all, my name is Om Krish from Falcon Speed Skating Academy. Thanks to my coach who trained me, Karthik Master, Magesh Master, Venkat Master, Bala Master, Saran Master, Ganesh Master. I have I have taken a gold in R S F I Open National in three thousand meters and, uh, and two silvers, three bronze in, in other competition.
Hello, நான் வந்து அரவிந்தா பேசுகிறேன். நான் வந்து ஆதம்பாக்கத்து டிஏவியில் படிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் வந்து இப்போ ட்ரெயின் ஆனது வந்து Karthik master, Mahesh master, Ganesh master, பாலா மாஸ்டர், அப்புறமா வந்து சரண் மாஸ்டரால் ட்ரெயின் ஆகிட்டு வந்துகிட்ருக்கேன். நான் வந்து ஒரு வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்புறமா எனக்கு நான் வந்து ஒரு ஸ்டேட் லெவலில் வந்து ஒரு கோல்டு எடுத்திருக்கேன்.
என் பேர் பிரக்யா. நான் ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் நேஷ்னல்லையும் ஸ்டேட்டுலேயும் நான் மெடல் வாங்கியிருக்கேன். என்னை ட்ரெயின் பண்ண மாஸ்டர்ஸ்க்கு thanks.
Hello every one, என் பேர் சித்தார்த். நான் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் சான் அகாடமி காமக்கோட்டை நகரில் படிக்கிறேன். நான் வந்து ஆர்எஸ்எஃப்ஐ நேஷ்னல்ஸும் ஸ்டேட்ஸ்லேயும் மெடல் அடிச்சிருக்கேன். என் என்னை ட்ரெயின் பண்ண மாஸ்டருக்கு வந்து thanks.
Hello, my name is Siddharthan. நான் வந்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன் இன் பொன் வித்யாசிரம் ஸ்கூல். நான் வந்து இங்கே வந்து ஒரு டூ டு த்ரீ இயர்ஸாக பண்ணிகிட்ருப்பேன். என்னை ட்ரெயின் பண்ண எல்லா மாஸ்டர்ஸ்க்கும் ரொம்ப thanks.
என் பேர் ஸ்ரீவின். நான் வந்து நேஷ்னலில் வந்து டூ சில்வர்ஸ் எடுத்திருக்கேன்.
என் பேர் அர்ஷன் அனிருத். நான் வேலம்மாள் நியூஜனில் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். என் ஃபல்கோன் ஸ்பீட் ஸ்கேட்டிங் அகாடமியில் நான் ஸ்கேட்டிங் ஒன் ஃபைவ் இயர்ஸாக பண்ணின்னு இருக்கேன். மாஸ்டருக்கும் வெரி வெரி thank you. என் பேர் ஆத்விகா. நான் வந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். எ- என் ஸ்கூல் நேம் பேர் ஹோலி பிரின்ஸ் வித்யாலயா. நான் வந்து இங்கே த்ரீ த்ரீ மந்த்ஸாக பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய மாஸ்டர்ஸ்க்கு ரொம்ப thanks.
நான் எஸ் அஸ்வதி. நான் வந்து பிரின்ஸ் சிபிஎஸ்சி சீனியர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன். நான் இங்கே வந்து டூ டூ இயர்ஸாக படிச்சுட்டு இருக்கிறேன். நான் வந்து எல்லா மாஸ்டருக்கும் thank you சொல்லணும். நான் வந்து மூணு சில்வர் மெடல் வாங்கியிருக்கிறேன்.
நான் வந்து டிஏவி ஸ்கூல் படிக்கிறேன், செகண்ட் ஸ்டாண்டர்ட். நான் வந்து ஸ்டேட் அண்ட் நேஷ்னல் வின் பண்ணியிருக்கேன். என் பேர் லக்ஷிகா. நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். ஸ்டேட்டில் நிறைய கோல்ட்ஸ் எடுத்திருக்கேன். லாஸ்ட் டைம் நேஷ்னலில் பிரான்ஸ் எடுத்திருக்கேன்.
என் பேர் கோஷின். நான் வந்து டிஸ்ட்ரிக்டில் வந்து second silver and bronze medal எடுத்திருக்கேன்.
நான் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். டிஏவியில் படிக்கிறேன். நான் வந்து ஒரு வருஷமாக பண்ணுறேன். டூ ரெண்டு சில்வர் மெடல் வாங்கியிருக்கேன். என் எனக்கு சொல்லிக் கொடுத்த மாஸ்டருக்கெலாம் thank you.
நான் வந்து ஒன் இயராக ஸ்கேட்டிங் பண்ணிகிட்ருக்கேன். கோச்சஸ்க்கெலாம் thank you.
நான் திஷிதா. நான் ஃபஸ்ட் நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நேஷ்னலில் நான் நிறையா டூ டோர்ஸ் எடுத்திருக்கேன். மாஸ்டருக்கு ரொம்ப thanks.
Hi, என் பேர் வந்து மகேஷ். நான் ஸ்கேட்டிங் கோச்சாக இருக்கேன். ஸோ இவர் என்னோடய ஃப்ரெண்டு கார்த்திக். நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா மோர் தென் தேர்ட்டீன் இயர்ஸாக இந்த ஃபீல்டில் இருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு டூ தௌசண்ட் எயிட்டீனுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் ட்ராக்கில் தான் நாங்கள் ஸ்கேட்டிங் பண்ணிகிட்டு இருந்தோம் ப்ராக்டிஸு. ஸோ அப்போ எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்க. ஸோ எங்களுக்கு வந்து போதுமான வசதிகள் சரியாக இல்லாதனால நாங்கள் என்ன பண்ணோன்னா, நாங்கள் பேரண்ட்ஸ் எல்லோரும் ஒரு நாலு பேர் சேர்ந்து ஒரு ட்ராக் ஒன்று கட்டுவோம். ஏன்னா நாங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னா நாங்கள் வந்து நேரு ஸ்டேடியம் வரைக்கும் போகிற அந்த ஒரு கஷ்டம் இருந்த சூழ்நிலை இருந்தது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் எயிட்டீனில் நாங்கள் இனிஷியேட்டிவ் பண்ணி டூ தௌசண்ட் நைன்டீனில் இந்த ஃபால்கன் ஸ்பீட் ஸ்கேட்டிங் அகாடமியோட ட்ராக்கை நாங்கள் பில்டப் பண்ணோம். ஸோ இந்த அதுக்கு சப்போர்ட் பண்ண ஒரு த்ரீ ஃபோர் பேரண்ட்ஸ்க்கு என்ன என்னோட நன்றி. அண்ட் டூ தௌசண்ட் நைன்டீனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தவங்க இப்போ பார்த்தீங்கன்னா more than three hundred students எங்ககிட்ட வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறா பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட நாங்கள் முதல் நாங்கள் ரெண்டு பேர் தான் ப்ராக்டிஸ் கொடுத்துட்ருந்தோம் ட்ரைனிங்காக. இப்போ பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட ஒரு ஃபோர் ஃபைவ் அசிஸ்டன்ட் கோச்சஸ் இருக்காங்க. ஸோ எல்லாம் வெல் ட்ரைன் கோச்சஸ் தான். ஸோ இப்போ எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போது district level, state and national levels வரைக்கும் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் நாங்கள் வந்து இன்டர்நேஷ்னல் லெவல்ஸ் வரைக்கும் அவங்கள நாங்கள் கூப்பிட்டுட்டு போவோம். இப்போ ப்ராக்டிஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் மார்னிங் அண்ட் ஈவினிங் ரெண்டு ப்ராக்டிஸுமே வந்து பார்த்தீங்கன்னா டூ டூ ஹவர்ஸ் கொடுத்துட்ருக்கோம் ப்ரொஃபஷனல் ஸ்கேட்டர்ஸ்க்கு. சில டைம்ஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் ரோட் ப்ராக்டிஸ் கூப்பிட்டு போவோம். ஸோ இதுவும் அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாராகவே. ஸோ அதுவும் பசங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி அவ்வளோ தூரம் பேரண்ட்ஸ் கூப்பிட்டு வராங்க. ஸோ அவங்களுக்கும் என்னோடய நன்றி. ஸோ அதனால தான் எங்களோட அகாடமி வந்து பார்த்திங்கன்னா இப்போது லாஸ்ட்டு ஒரு த்ரீ இயர்ஸாக வந்து ஒன் ஆஃப் the top அகாடமியாக வந்து இருக்குது.
என் பேர் சந்தியா. நான் வந்து இங்கே ஃபால்கான் ஸ்பீட் ஸ்கேட்டிங் அகாடமி மடிக்கா மடிப்பாக்கம் சென்னையிலேருந்து பேசுகிறேன். இந்த அகாடமி வந்து பேரண்ட்ஸால் உருவாக்கப்பட்ட ஒரு அகாடமி. இதனால் நிறைய ஸ்கேட்டர்ஸ் உருவாகி இருக்கிறாங்க. நிறைய பேர் நேஷ்னல் லெவலில் சாம்பியன்ஷிப்பும் வின் பண்ணியிருக்காங்க. இங்கே இருக்க கோச்சஸை பற்றி சொல்லணும் அப்படின்னா அவங்க ரொம்ப டெடிகேஷன் இன் ஒர்க்கு. பசங்களுக்கு முன்னாடி கரெக்டாக ஆன் டைம் போய் நிற்பாங்க. அவங்க தான் ஒரு எக்ஸாம்பிளாக இருக்காங்க பசங்களுக்கு. ஆன் ரோடு போகணும் அப்படின்னாலுமே, ஸ்டேடியம், ரிங்க், எந்த ப்ராக்டிஸாக இருந்தாலுமே பசங்க அவங்கவுங்க எவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணி ஸ்டடீஸோ இல்லை அவங்களோட பர்சனல் ஒர்க்கோ பிளேயிங் டைமோ மிஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக வருவாங்க ப்ராக்டிஸ்க்கு. இதுக்கு எல்லாமே இந்த பசங்களை நாங்கள் அப்ரிஷியேட் பண்ணோம். மோர் ஓவர் பேரண்ட்ஸ் அவங்க வந்து ரொம்ப பெரிய இம்பார்ட்டண்ட் ரோல் ப்ளே பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களோட ஒர்க்கும் சரி, எவ்வளோ பர்சனல் ஜாபாக இருந்தாலுமே அந்த டைமை வந்து டெடிகேட் பண்ணி கரெக்டாக வந்து கோச்சஸ்க்கும் அகாடமிக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. பசங்க எங்கே competition நடந்தாலுமே ஆன் the spot first நாங்கள் போயிடுவோம் ஃபால்கான்ஸில். அதே மாதிரி மெடலும் வந்து மழை மாதிரி கொட்டும் இங்கே. இது மேலும் மேலும் வந்து பிள்ளைங்க எல்லாருமே இன்னும் நிறைய மெடல் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவனை பிரார்த்திக்கணும். எல்லாருமே ஃபால்கான் ஸ்பீட் ஸ்கேட்டிங் அகாடமிக்கு ஒரு ஓ போடுங்க பசங்களா. Thank you.